Vision 9 டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ பார்க்க போகிறது வார ராசி பலன். ஸோ 26ஆம் தேதியிலிருந்து 1ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்றதான், லக்னத்துக்கு பாருங்க. ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்க விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். முதல்ல வரது புது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்கள் வருதோ அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். வீடியோ டிப் ஆஃப் the week இருக்கு, மறக்காம பாருங்க.
தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ல் இருக்காருங்க. ஸோ 4 6 போது சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள், அதுக்காக சின்னதாக கடன்கள் அலைச்சல்கள் இருந்தாலும் அது வந்து கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. இரண்டாம் அதிபதி 3இல் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுவும் சனி வக்கரமாக இருக்கும்போது இளைய சகோதர சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கும். புதிய கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் கொஞ்சமாக டிலே ஆகி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கு. நான்காம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6இல் இருக்கும்போது சொத்துக்கள் வாங்குறது, வண்டி வாகனங்களை வந்து ஒரு லோன் போட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. செவ்வாயோட சாரத்தில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து 7இல் இருக்கும்போது காதல் திருமணங்கள் கைகூடுவது, குழந்தைகளுக்கு திருமணம் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதி சுக்கிரன் அது வந்து 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள், கடன் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேலை ஆட்களால் வந்து சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படி இப்படி வரும். ஸோ அதை வந்து கொஞ்சம் பார்த்துருந்தோம். ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9இல் வந்து வக்கரமாக இருக்கும்போது கணவன் மனைவியினோட சின்னதாக ஒரு கருத்து பேதங்களோ ஒரு சின்ன சின்ன பிடிவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது எட்டாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை சம்மந்தமான விஷயம் திங்கள் செவ்வாயில் வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸை ஏற்படுத்தும். கணவன் மனைவியோட வந்து புதன் வியாழனில் இருக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபதியான சூரியன் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். புதன் வியாழனுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா சின்னதாக வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து வேலையில் வந்து சின்ன மன உளைச்சல் வந்து போகிறதுக்கான சின்ன மன ரணங்கள் இருக்கும். ஏதாச்சும் நினச்சி புலம்புவீங்க. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது 10ஆம் அதிபதியான புதன் வந்து 9இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கணவன் மனைவியரையும் வந்து சின்னதாக ஒரு பிடிவாதத்தை ஏற்படுத்தும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா எல்லாமே சிறப்பாயிடும். 11ஆம் அதிபதி வந்து 10இல் இருக்கும்போது அதுவும் நீச்சமாக இருக்கும்போது நண்பர்கள், தேவையில்லாத நண்பர்களை தவிர்ப்பது நல்லது. அதாவது தரம் தாழ்ந்த கொஞ்சம் ஏடாவிடமான நண்பர்கள் வந்து நம்மளை கூடுவாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஸோ அவாய்ட் பண்ணிக்க நல்லது. ஸோ மூத்த சகோதர சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கருத்து பேதங்கள், கொஞ்சம் டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும்.
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பொது பலன்கள்ங்க. ஸோ இனிமேல் பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ தனுசு லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களை 9 ஆட்சி பலத்தோடும் ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருக்கும் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்களை கொடுத்தாலும் அப்பாவுடைய நடவடிக்கைகள், பேச்சுக்கள் வந்து கொஞ்சம் இடவடமாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கும் கொஞ்சமாக சின்னதாக வந்து ஏதாவது ஒரு புலம்பல்கள் இருக்கும். ஸோ இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு. ஸோ எல்லாமே சரியாயிடும், கவலைப்படாதீங்க. இதெல்லாம் வந்து ஒரு 15-20 நாட்கள் இருக்கும். அது சுக்கிரன் மாறணும்னு சரியாயிடும். தனுசு லக்னமாக இருந்து சந்திர தசா பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரீதியில் நல்ல விஷயங்களை கொடுத்துருவார். ஸோ பட் இருந்தாலும் புதன் வியாழன் வந்து சந்திராஷ்டம காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த ஸோ செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7 இருக்கும், நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் தரும். குழந்தைகளோட வளர்ச்சியாக ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகளோட சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள், காதல் கைகூடி காதல் திருமணங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. தனுசு லக்னமாக இருந்த ராகு தசாபுத்தி, ராகு வந்து 4லிருந்து சனியுடைய சாரத்தில் 3ல் இருக்கும்போது சொத்துக்கள் ரொம்ப நாள் விற்காத சொத்துக்கள், இப்போ ஏதாச்சும் ஒரு வம்சாவழியில் வந்து பழைய செட்டில்மெண்ட் கிடைக்காம சொத்துக்களால் வந்து ஒரு வில்லங்க இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. பட் இருந்தாலும் சனி வக்கரமாக கொஞ்சம் டிலேடாக நடக்கும், பட் நடக்கும். தனுசு லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு தசா புத்தி வந்து குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4ஆம் அதிபதி. ஸோ 4ஆம் அதிபதி 6ல் புதிய வண்டி வாகனங்கள் ஒரு வாங்குறது, வீடு சொத்துக்கள் ஏதாச்சும் வந்து கடன் வாங்கி ஒரு இன்ஸ்டால்மெண்ட்லேயோ ஒரு லோன் போட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தனுசு லக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ஆம் அதிபதி 3ல் இருக்கும் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள். இளைய சகோதரர் வந்து கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தனுசு லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி வந்தாலும் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ல் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கும் ரொம்ப சிறப்பான விஷயங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள்லாம் இருக்கும். பட் இருந்தாலும் சின்னதாக ஒரு பிடிவாதம் இருக்கும். கணவன் மனைவி நடுவுலையும் வந்து சின்ன சின்ன ஈகோ கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்பாவுடைய நடவடிக்கைகள் வந்து நம்மளுக்கு சின்ன சின்ன டென்ஷன்ஸ் ஏற்படும், கொஞ்சம் அப்படியே விட்டு கொடுத்து போங்க. தனுசு லக்னமாக வந்து கேது தசாபதி, கேது வந்து 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஒரு எமோஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள், கடன்களை தவிர்ப்பது நல்லது. என்ன பண்ணிகிட்ருக்கோன்றதை வந்து யோசித்து பண்ணுங்கள். ஏன்னா வந்து கண்டிப்பாக வந்து தொழிலில் வந்து தேவையில்லாத ஒரு பேராசையை ஏற்படுத்தி அது ஒரு லாபம் வரும், லாபம் வரும்னு சொல்லிட்டு உங்களுக்கு லாக்கில் மாட்ட விட்டுருவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. தனுசு லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ல் வந்து நீச்சமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழிலில் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு அவமானங்களோ சின்ன சின்ன ஒரு மனக்காயங்களோ ஏற்படுறதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயங்களுக்கான விஷயங்களாக இருந்தாலும் கொஞ்சம் சின்ன சின்ன வருத்தங்களும் இருக்க தான் செய்யுது. 11ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களும் மனக்காயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திடும். ஸோ எல்லாமே ஒன்றுமே பண்ண முடியாது, கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தசாபுத்தி பலன்கள்லையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சூரிய தசை வந்து ரொம்ப சூப்பர். சூரிய தசை நடத்தணும், ரொம்ப நல்ல விஷயங்களாக இருக்கணும். குடும்பத்தில் வந்து தேவையில்லாத ஒரு மனத்தில் வந்து ஒரு பெண்கள் விஷயங்கள் வந்து மன உளைச்சலை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. ஸோ அதே மாதிரி தனுசு லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதியின் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்க. ஸோ செவ்வாய் தசையில் வந்து 7ஆம் அதிபதியின் போது வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள், குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ எல்லாமே சிறப்பாக இருந்தாலும் ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம சொல்ல போகிற விஷயம் கர்ணநாதன், வெற்றிகளை அள்ளித்தரும் கர்ணநாதன். ஸோ இது வந்து கர்ணநாதன்கிறது வந்து முதல்ல வந்து உங்களுக்கு ஜாதகத்தில் வந்து கர்ணநாதன் ஒன்றும் இருக்குங்க. அது என்ன பண்ணுன்னா உங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி மெஷர்ஸ்க்கு அவர் தான் வந்து உங்களை வந்து அப்படியே செக்யூரிட்டி கார்டு மாதிரி பக்கா வந்து உங்களை காப்பாற்றி கொண்டு போவார். சில பேருக்கு வந்து யோகாதிபதியும் கர்ணநாதனும் வந்து ஒன்றா அமைஞ்சிரும். ஸோ அவங்கள மாதிரி ஒரு அதிர்ஷ்டசாலி வேற யாருமே இல்லை. அவ்வளோ ஒரு பெரிய ஒரு யோகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை அதுக்கு உண்டு. ஏன்னா வந்து யோகாதிபதினு ஒருத்தர் யோகின்னு சொல்லுவோம். ஸோ யோகியும் கர்ணநாதனும் ஒன்றா இருந்ததுன்னு வச்சுக்கோமே, அவங்கள மாதிரி ஒரு அதிர்ஷ்டம். ஏன்னா அவங்க அந்த தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கும்போது பல கோடிகளையும் பல அதிர்ஷ்டங்களையும் அள்ளி கொடுத்துரும். அதே நேரத்தில் வந்து அவங்களுக்கு சந்தோஷங்களையும் அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த கர்ணநாதனை நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, ஸோ அதுதான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம் டிப் ஆஃப் the வீக்கில். ஸோ அதில் வந்து கர்ணநாதன்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டே டு டே லைஃப்பில் வந்து நம்மளுடைய இப்போ உதாரணம் சொல்ல போனோம்னா ஒரு சதுர்பதம் அப்படின்னு ஒரு கர்ணம் இருக்குது. ஸோ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது ஒரு மண் குடுவையை வந்து அவங்க விசிட்டிங் கார்டில் போடலாம். ஓகேங்களா? ஒரு கலப்பை, ஏர் உழற கலப்பை அது வந்து விசிட்டிங் கார்டில் போடலாம். இல்லைன்னா சாம்பிராணி போக வந்து வில்வ பொடி இருக்கு இல்லையா, அதை வச்சு சாம்பிராணி புகை போடலாம். இல்லைன்னா வில்வத்தை வந்து கரைச்சி இறைவனை நினச்சி அப்படி குடிக்கலாம் அந்த வில்வ பொடியை. ஸோ அப்படி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அது வில்வமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெய்வீகமான ஒரு அம்சம் உள்ள ஒரு விஷயம். நீங்கள் வில்வத்தை வந்து சாதாரணமாக வந்து பொடி பண்ணி நீங்கள் சாம்பிராணி பண்ணால் அப்படியே விபூதி ஸ்மெல் வரும். நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல வந்து விபூதி ஸ்மெல் தான் வரும். நீங்கள் பண்ணி பாருங்கள், அவ்வளோ மகத்துவம் வாய்ந்தது. ஸோ சதுர்பதம் அப்படிங்கிற ஒரு கர்ணக்காரர்கள் இதை கடைபிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் உள்ளே போய் நீங்கள் யூடியூப்ல நீங்கள் தேடினீங்கன்னா கிடைக்கும். உங்களுடைய கர்ணம் என்னன்றது தெரிஞ்சிச்சுன்னா அது சம்மந்தமான என்னென்ன பொருட்கள் யூஸ் பண்ணுங்கிறத வந்து உங்கள் யூடியூப்ல கிடைக்கும். ஸோ நீங்கள் அந்த வழிபாட்டில் ஏதாவது ஒன்று பிடிச்சிக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பத்திரகர்ணம்னு ஒன்று இருக்குது. பத்திரகர்ணத்துக்கு வந்து முருகன் வழிபாடு ரொம்ப நல்லாயிருக்கும். முருகனை பிடிச்சிட்டு முருகனை வந்து வழிபாடு பண்ணிட்டு இருந்தோம்னாலே வந்து பத்திரகர்ணக்காரர்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரைக்கர்ணக்காரர்கள் வந்து கோழிங்கிற விஷயத்தை அவாய்ட் பண்ணிடணும். லைஃப்பில் வந்து அவங்க வந்து இந்த நான்வெஜ்ல வந்து அதுக்கு பர்டிகுலர் பட்சிலாம் இருக்குது, அதை வந்து அவாய்ட் பண்ணிடணும். ஸோ கோழி சாப்பிடவே கூடாது பத்திரைக்கர்ணக்காரர்கள். அதே மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து வர இது என்னென்னா வாசனை தெரியும்னு சந்தனம் வரும். நீங்கள் ஒன்றும் இல்லை, பத்திரிகை முருகனை வேண்டிட்டு சும்மா அப்படி சந்தனத்தை வச்சுட்டு போனாலே வாழ்க்கையில் பெரிய வெற்றிகள் அவங்களுக்கு வந்துடும். ஸோ தன்னை அறியாமல் வந்து ஒரு கர்ணநாதன் வந்து நம்ம கூடவே கூட்டு போகிற மாதிரி விஷயங்களே கண்டிப்பாக இருக்கணும். கர்ணநாதன் மந்திரங்களை உச்சாரணம் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு பொருளை வந்து கையில் வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது வேறு லெவலில் லைஃப் செட்டில் ஆகுங்க. ஸோ அதெல்லாமே ஒரு பெரிய லெவலில் வந்து நம்ம போய் செட்டில் ஆகுறது, உட்கார்றது, இது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அறியாமே நம்ம வந்து அதில் வந்து ஆப்ட் ஆகி போவோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து தைத்துளை அப்படின்னு ஒரு கர்ணம், கழுதை. ஸோ அதுக்கு வந்து நம்ம என்ன சார் பண்ணுவோம்? ஒன்றும் இல்லை, மல்லிப்பூ டெய்லி ஒரு மல்லிப்பூ வாங்கி, ஏன்னா ஒரு அரை முழம் வாங்கி இறைவன் நினச்சி போட்டுவோம். அது அந்த மலர் வந்து அந்த கர்ணத்துக்கு வந்து உகந்த மலர். ஸோ இதெல்லாம் வந்து பண்ணிடலாம். இல்லை மல்லிகைப்பூ சென்ட் இருக்கு இல்லையா, அதை போட்டு போங்க, செம்மையாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகிட்டே போகும். மகாலட்சுமி வழிபாடு, மகாலட்சுமி மூல மந்திரம். ஸோ இதில் ஏதோ ஒன்று பிடிச்சிக்கோங்க, பண்ணிட்டு வாங்க. லைஃப்பில் பாருங்கள், அதுக்கப்புறம் அடுத்தடுத்த கேட்ஸ் எல்லாம் வந்து ஓப்பன் ஆகும். அந்த பத்திரை கர்ணத்துக்கும் அந்த மூல மந்திரங்கள், ஸோ அந்த கர்ணநாதனுடைய மூல மந்திரங்களை நம்ம வந்து சொல்கிறது, இல்லை கர்ணநாதன் வழிபாடு பண்ணுறது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கர்ணநாதன் சின்னதாக ஒரு சிலையை வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது பெரிய வெற்றிகள். இந்த உதாரணம் சொல்ல போனால் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா வீடு விற்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தார். ஆனால் அவர் வீட்டில் வந்து கர்ணநாதன் சிலை இருந்தது, அவர் வந்து வழிபடவே இல்லை. ஆனால் கர்ணநாதன் சிலையை வந்து அப்புறம் என் குருநாதர் திரு GK அவர்கள் சொன்னது தான் இது. அவர்கிட்ட அது கேட்கும்போது, இல்லைங்க உங்கள் வீட்டில் ஒரு சிலை இருக்குமேங்க, ஆமாங்க இருக்குங்க. அதனால் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் அதை வந்து ஒன்றும் இல்லை, விபூதி போட்டு அபிஷேகம் பண்ணுங்க, பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கன்னு. அவர் அந்த அபிஷேகம் பண்ணோன்னே சாதாரணமாக விற்க வேண்டிய ஒரு விஷயம் அந்த சொத்து பல மடங்கு பெரிய விலைக்கு போய் பெரிய சொத்தாக வந்து பெரிய பணம் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் அவர் அந்த கருணாநாதன் வந்து வழிபட வழிபட அவர் லைஃபே வந்து டோட்டலாக மாறிச்சு. ஸோ அதனால் நீங்களும் வந்து கருணாநாதனை வந்து ஏதோ ரூபத்தில், சிலை தான் வைக்கணும், சின்னதாக அதெல்லாம் வேணாம், ஒரு மந்திரம் உள்ள ஒரு மனதார வந்து பிரார்த்தனை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிங்கன்னு வைங்களேன், லைஃப் வந்து வேறு லெவலில் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஓவர் ஆகும். லைஃப்பில் வந்து நம்மை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தோடு நம்ம சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் இருப்போம். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.